ஐயா அரசு சரியான நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்கான் இப்போ நீங்களுக்கு அரசியல் கண்ணு விட்டு அழுதுறாங்களே நீங்கள்தான் பாத்தீங்கன்னா எதுக்கு எதிர்க்கட்சி இருக்குது அவில இதே ஸ்டாலின் சொல்றாரு சட்டமன்றத்தில் ஏன்னா எதிர்க்கட்சி என்ன அவில செய்ய சொன்னார் புரிஞ்சுங்களா இப்போ நாங்க என்ன தவறு செஞ்சோம் ஊடக நம்பர்கள் பத்திரமா என்னோட வந்தேன் பிரதான எதிர்க்கட்சி ஏற்கனவே முப்பத்தி ஒராண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது கண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கிற பொழுது அவர்களுக்கு ஒரு நாயம் கிடைக்க வேண்டும் அதற்காகத்தான் நாங்க வந்திருக்கிறோம் அரசியல் செய்ய வல்ல இவர்களை போல அரசு செய்கின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா தட்சி ஆளு கட்சியில் இருக்கும் போது சரி எதிர்கட்சிகள் இருக்கும் போது சரி ஆனால் அவர்களுக்கு வேற வழி கிடையாது இது ஒரு ஒரு சாயத்தை பூசு பாக்குறாங்க உங்களுக்கே தெரியும் இப்ப காலையில இருந்து வந்திருக்கீங்க உடனே ரொம்ப பத்திரிக்கை என்னோட தான் நான் அரசியல பண்ண இப்பொழுதும் நான் கேட்கறது என்ன இப்பொழுதாவது போர்க்கால அடிப்படையில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இன்றைக்கு சாலையிலையும் திறந்த வெளியிலையும் அதை குவிச்சு காவல் காத்துட்டு இருக்கிறாங்க இப்படிப்பட்ட அவல நிலையிலிருந்து போக்குங்க உடனடியா போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும் நாங்க சொல்றோம் இது என்ன சரியான தானே இதுல என்ன தவறு இருக்குது இதுல என்ன அரசியல் இருக்குது